அன்பார்ந்த நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் கேட்கவிருப்பது பிரபஞ்சன் அவர்களின் மனிதர் தேவர் நரகர். என் மக்கள் பணி. தினமணியும் நவமணியும் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தன. ஒரு தோழரிடம் இருந்து ஜனசக்தி பெற்று படித்து கொண்டிருந்தேன். ஆங்கில பயிற்சி மற்றும் உலக புரிதலுக்காக இந்து வாங்கி வருவேன். கோவிந்தனும் நானும் ஆளுக்கு சில அணாக்கள் போட்டு வாங்கி படித்த கல்கண்டு, கண்ணன் போன்ற சிறுவர் பத்திரிகைகளை கடந்து வந்து விட்டிருந்தேன். அம்புலி மாமா கதைகள் எனக்கு மிகவும் பிடிக்கும். ஒரு நாளாவது வேதாளம் விக்ரமாதித்தனை ஜெயிக்காதா என்று ஏங்கினேன். அதிகாரத்தில் உள்ளவர்கள்தான் வெற்றியாளர்களாகவும் இருக்கிறார்கள். தொடக்கத்தில் அப்பா மிகவும் கவலையோடு அரிசி பஞ்சம் பற்றி பேசிக்கொண்டிருந்தார். இப்போதெல்லாம் 1960-65 அப்பா காங்கிரஸ் மனநிலையை விட்டு நகர்ந்து கொண்டிருந்தார். ஒரு அதிர்ச்சி தகவலை எங்களிடம் பகிர்ந்து கொண்டார் அப்பா. கோவை காவல் நிலையத்திற்கு முன் அரிசி கேட்டு மக்கள் கூக்குரல் எழுப்பி இருக்கிறார்கள். போலீஸ் துப்பாக்கி தோட்டாக்களை மக்களுக்கு வழங்கியது. அரிசி பஞ்சத்தில் துடித்த மக்களின் சார்பாக நியாயம் கேட்கச் சென்ற முன்னாள் போலீஸ் அதிகாரி அர்ஜுனனை போலீஸே சுட்டுக் கொன்றது. இன்று கான்வென்ட் பள்ளிகளுக்கு முன்னால் விண்ணப்பம் வாங்க இரவே சென்று படுத்துக்கொள்ளும் பெற்றோர் மாதிரி காலை 7 மணிக்கு திறக்கப்படும் ரேஷன் கடைகளுக்கு முன் மக்கள் இரவே சென்று படுத்துக்கொண்டார்கள். என்றாலும் அரிசி இல்லை என்றார்கள் அதிகாரிகள். அரிசி ஏற்றிச் சென்ற லாரிகளை சிறைப்பிடித்து அரிசி பங்கிட்டுக் கொண்டார்கள் மக்கள். பசித்த மக்கள் துப்பாக்கி குண்டுகளுக்கு பலியானார்கள். அரக்கோணம் துப்பாக்கிச் சூடு பற்றி பத்திரிகைகளில் படம் வந்தது. அரிசி கியூவில் நின்ற தாய், அவள் கண்முன் குழந்தை கொல்லப்பட்டது. எதிர்க்கட்சி துணைத் தலைவர் கருணாநிதி இது பற்றி சட்டமன்றத்தில் பக்தவச்சலத்திடம் நேருக்கு நேர் விவாதம் நடத்தினார். உணவு பஞ்சமா? இல்லவே இல்லை. உணவு பற்றாக்குறையே இல்லை. பதுக்கலும் இல்லை, பதுக்கல் இல்லாமலும் இல்லை என்றார் முதலமைச்சர் பக்தவச்சலம். காங்கிரஸ் கட்சியை சவப்பெட்டிக்குள் போட்டு மூடி ஆணி அடிக்கிறார்கள் காங்கிரஸ் அமைச்சர்கள் என்றார் அப்பா, முன்னாள் காங்கிரஸ்காரர் வருத்தமுடன். அரிசி உணவுக்கு மாற்றாக கோதுமையும் மைதாவும் முன்வைக்கப்பட்டன. இந்த சூழ்நிலையை சித்தரிக்கும் ஒரு சினிமா பாட்டு அப்போது பிரபலமாக இருந்தது. ஒரு ஜான் வயிறே இல்லாட்டா இந்த உலகினில் ஏது கலாட்டா, இந்த உலகினில் ஏது கலாட்டா, உணவு பஞ்சமே வராட்டா நம்ம உயிரை வாங்குமா பரோட்டா, உணவு பஞ்சமே வராட்டா நம்ம உயிரை வாங்குமா பரோட்டா. தமிழ் சினிமா தமிழர் வாழ்க்கையை சித்தரிக்கவில்லை என்று யார் சொல்ல முடியும்?
இந்தி எதிர்ப்பு எனும் உணர்வு பேரலை எங்கள் கல்லூரி கதவை தட்டி கொண்டிருந்தது. இந்தி வந்தால் தமிழ் அழியும் என்று நாங்கள் நம்பினோம். இந்தி அரக்கி தமிழகத்தில் நுழைந்தால் தமிழ்ச்செல்வி அமர்ந்திருக்கும் இடங்களிலிருந்தெல்லாம் அப்புறப்படுத்தப்படுவாள் என்று எங்களுக்கு அறிவிக்கப்பட்டது. ஒரு ஜுர வேகம் எங்களுக்குள் ஏதேனும் செய் என்று உத்தரவு இட்டுக் கொண்டிருந்தது. புதுச்சேரியில் சில காங்கிரஸ்காரர்கள் இந்தி வாழ்க, அண்ணா ஒழிக என்று சொல்லிக்கொண்டு ஊர்வலம் போனார்கள். அந்த கூட்டத்தில் சில பேர் தமிழ் ஒழிக என்றும் சொல்லியதை நான் கேட்டேன். தங்களை தமிழ் விரோதிகளாக கட்டமைத்துக் கொள்வதில் அளவற்ற உற்சாகம் காட்டினார்கள் காங்கிரஸ் தலைவர்கள். விருதுநகரில் சங்கரலிங்கம் என்ற தியாகி சென்னை மாகாணத்துக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டவும் பொது வாழ்வில் ஊழல் ஒழிய வேண்டும் என்றும் இது போன்ற 12 கோரிக்கைகளை முன்வைத்து 1956 ஜூலை 27 தொடங்கி 77 நாட்கள் உண்ணா நோன்பிருந்து செத்துப்போன செய்தி தமிழ் மாணவர்களாகிய எங்களால் மறக்க முடியவில்லை. இந்த கொலைக்கான பொறுப்பை முதலமைச்சர் காமராஜர் தான் ஏற்க வேண்டும் என்று நாங்கள் உள்ளபடி நினைத்தோம். தமிழகத்தின் பள்ளி கல்லூரி மாணவர்கள் அமைதி இழந்து தெருவில் இறங்கினார்கள். மயிலம் சிவஞான பாலய சுவாமிகள் தமிழ் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவனாக நான் இருந்தேன். தினம் தினம் மாணவர்களின் மரணச் செய்திகள், துப்பாக்கிச் சூடு, கைதுகள் என்று எங்களை உணர்வின் உச்சிக்கு அழைத்துச் சென்றன. அந்த ஆண்டு குடியரசு தினத்துக்கு முதல் நாள் திருச்சி கீழைப்பழுவூர் சின்னச்சாமி தன் மேல் பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு இந்தி ஒழிக என்று கூறிக்கொண்டே இறந்த செய்தி தமிழகத்தையே குலுக்கியது. அதற்கு 5 நாட்களுக்கு முன்பு சென்னை ரயில் நிலையத்தில் முதலமைச்சர் பக்தவச்சலத்தை வணங்கி, நீங்கள் இந்தி திணிப்பை தடுக்கக்கூடாதா என்று கேட்டிருக்கிறார். அன்றும் அடுத்த 2 நாட்களும் சிறையில் காவல்துறையால் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறார். அப்புறம்தான் மரணம் என்ற முடிவை எடுத்திருக்கிறார். பக்தவச்சலத்தால் பைத்தியக்காரன் என்று இகழப்பட்ட சின்னச்சாமியை தொடர்ந்து கோடம்பாக்கம் சிவலிங்கம், அரங்கநாதன், வீரப்பன், முத்து, மாயூரம் சாரங்கபாணி ஆகியோரும் பைத்தியக்காரர்களாகி நெருப்பில் நின்று எரிந்தார்கள். 3 பேர் விஷம் அருந்தி செத்தார்கள். ஒரு நாள் காலை எங்கள் கல்லூரிக்கு முன்னால் இருந்து திரண்டு மாணவர்களாகிய நாங்கள் வீதியில் இறங்கினோம். எங்கள் முதல் இலக்கு எங்கள் கல்லூரிக்கு பக்கத்திலேயே இருந்த தபால் நிலையம். இந்தியில் எழுதப்பட்ட பெயர் பலகை மற்றும் அது மாட்டியிருந்த சுவரையும் நாங்கள் மகிழ்ச்சி பொங்க இடித்தோம். அப்புறம் இருக்கவே இருக்கிறது ரயில் நிலையம். இந்தி எழுத்தை தார் பூசி அழித்ததோடு நிலைய முகப்பை கல் எறிந்து சேதப்படுத்தினோம். கல் எறிவதிலும் சேதம் ஏற்படுத்துவதிலும் எனக்குள்ள நிபுணத்துவத்தை நானே அன்றுதான் கண்டுகொண்டேன். குறிப்பார்த்து கல் எறிவதை ஒலிம்பிக்கில் ஏன் இன்னும் சேர்க்கவில்லை? அதுவும் ஒரு ஆற்றல் தானே.
என் மூலம் நிறைய தங்கப்பதக்கம் பெறும் வாய்ப்பை பாவம் இந்தியா இழந்துவிட்டது. தனித்தனியாக ஒழுங்காக இருந்த நாங்கள் கூட்டமாக இணைந்த போது வேறு ஆட்களாக மாறி போனோம். அன்று தெருவிளக்கிலிருந்து தெருநாய்கள் வரை எல்லாவற்றையும் சிதைத்தோம். ஆர்வம் குறைந்த போது பக்தவச்சலத்தை நினைத்து கொண்டு மீண்டும் வெறி கொண்டோம். காவல் நிலையத்துக்கு முன் வந்து நின்று கொண்டு காவல்துறைக்கு சவால் விட்டோம். சகித்து கொள்ள முடியாத ஆய்வாளர் எங்களை கைது செய்ய உத்தரவிட்டார். நாங்கள் கைது செய்யப்பட்டோம். சில நாட்கள் ஆவிக்கு புகழ் பெற்ற விக்கிரவாண்டி சிறையில் சில நாட்களும் வானூர் சிறையில் சில நாட்களும் இருந்தோம். மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எம்மை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை என்றார் பாரதிதாசன். எந்த துன்பத்தையும் தாங்கிக் கொள்ளும் மன வலிமையை தமிழ் மொழி கொடுக்கும் என்பது அந்த வரிகளின் பொருள். உண்மையில் வானூர் சிறைச்சாலை மிக அழகான தோப்புக்குள் இருந்தது. நிறைய மாமரங்கள், வேம்பு, புளி, அரசு என்று பல மரங்கள், ஒரு சின்ன ஏரி. நாங்கள் கம்பிக்குள் வைக்கப்படவில்லை. சிறை வளாகத்துக்குள் நாங்கள் எங்கு வேண்டுமானாலும் சுற்றலாம். வானூர் சிறைக்குள் ஒரு அருமையான நூல் நிலையம் இருந்தது. அபேதவாதம், போர் நாயகன் சர்ச்சில், காந்தியும் மார்க்சும், திருவிகாவின் பல நூல்கள், உபநிஷதங்கள் என்று பல புத்தகங்களை எடுத்துச் சென்று ஏரிக்கரை மர நிழலில் அமர்ந்து சிகரெட் பிடித்தபடி படிக்கும் சுதந்திரம் இருந்தது. எதிர் ரோட்டு கடையில் உணவை காசு கொடுத்து வாங்கிக் கொண்டோம். சிறை வாழ்க்கையில் சில அற்புதமான அனுபவங்கள் எங்களுக்கு வாய்த்தது. எங்கள் உடன் பயிலும் மாணவியர் எங்களை பார்க்க வந்து சிறைக்குள் நாங்கள் செக்கிழுக்கிறோம் என்று நினைத்து அழத் தொடங்குவார்கள். நானும் இயன்றவரை முகத்தை சோகமாக்கிக் கொண்டு என் தோளில் சிலுவை இருப்பது போன்ற பாவத்தில் நிற்பேன். பிஸ்கட், பழம், கமர்கட், வேர்க்கடலை, கேக் எல்லாம் கொண்டு வருவார்கள். மீரா நிறையவே எனக்காக அழுதாள். சந்திரா வருவாள் என்று நான் எதிர்பார்த்தேன். வரவில்லை. தியாகத்தை எல்லாராலும் புரிந்து கொள்ள முடிகிறதா என்ன? முடித்த மட்டில் எல்லா பெண்களையும் காதலிப்பது, கை கூடுவதை ஏற்பது, கூடாததை கவலை இல்லாமல் விலக்குவது என்ற கொள்கையில் வாழ்ந்த கிருஷ்ணமூர்த்தி நிறையவே அழுதான். அவனை பார்த்து பெண்களும் அழுதார்கள். அழுதவர்களில் 2 பேராவது அவனை காதலிப்பார்கள். இதுவே எனக்கு விசாரமாக இருந்தது. ஒரு மனிதன் அவன் விரும்பும் உலகின் எந்த மொழியையும் பயிலும் உரிமையை அவனுக்கு அளிப்பதுதான் ஜனநாயக கல்வியின் அடிப்படை. ராஜாஜி இதை உணரவில்லை. கட்டாயம் என்ற சொல் இல்லையானால் இந்தியை பலரும் பயின்று பயன் கண்டிருப்பார்கள். தமிழ்நாட்டில் தமிழ் கட்டாயம் இல்லை, இந்தி கட்டாயம் என்றால் என்ன அர்த்தம்? இந்தி வந்தால் அது தமிழின் இடத்தை எடுத்துக்கொள்ளும் என்று சொன்னவர்கள் தாங்களே தமிழின் இடத்தில் ஆங்கிலத்தை வைத்தார்கள்.
ஆங்கிலம் தமிழருக்கு மிக மிக அவசியம் என்பதற்கு இரண்டாவது கருத்தில்லை. தமிழர்களின் முன்னேற்றத்துக்கு இசைவாக இருக்க வேண்டியது ஆங்கிலம் என்பதற்கும் நாடு முழுக்க பெட்டிக்கடைகளைப் போல ஆங்கில பள்ளிகள் தோன்றியமைக்கும் வித்தியாசம் உண்டு என்பதை அரசுகள் இன்னும் உணரவில்லை. இன்னும் நாம் 1960களில் இல்லை. இந்தி பேசாதவர் விரும்பாதவரை இந்தி ஆட்சி மொழி ஆகாது என்று சொன்ன நேரு இல்லை. இந்திக்கு பிடிவாதம் பிடித்த லோகியாவும் இல்லை. இந்தியை கோரைப்பல் கொண்ட அரக்கியாக சித்தரித்த தலைவர்கள் வடவர் ஆதிக்கத்தில் தம்மையும் ஓர் அங்கமாக்கிக் கொண்டார்கள். நிலையான ஆட்சி தர இந்திராவை அழைத்தார்கள். டெல்லி ஏகாதிபத்தியம் தோழமை ஆகியது. தமிழ் குழந்தைகள் நிர்பந்தங்கள் அற்று விருப்பத்தோடு ஹிந்தி பயில்வது அவசியம் என்று நான் இப்போது உணர்கிறேன். அவர்கள் உருதுவை கற்கலாம். சமஸ்கிருதத்தையும் பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன், ஸ்பானிஷ் போன்ற மொழிகளையும் கற்க வேண்டும். அதற்கான அவசியம் இப்போது ஏற்பட்டிருக்கிறது. சுயநல முன் யோசனை இல்லாத உணர்ச்சி சார்ந்த அரசியலுக்கு இனியும் இடமில்லை என்றே நான் கருதுகிறேன். இருக்கக்கூடாது. ஹிந்தி கற்காமல் அறிவின் ஒரு பகுதியை நான் இழந்துவிட்டேன் என்ற துயரம் எனக்கு இருக்கிறது. முன்னாள் ஹிந்தி எதிர்ப்பு தலைவரை பார்த்து ஒரு நிருபர் கேட்கிறார், அனுபவம் இல்லாத உங்கள் பேரனுக்கு கேபினட் அந்தஸ்துள்ள பதவியை வாங்கி தந்திருக்கிறீர்களே. அவனுக்கு இந்தி தெரியுமே. அடடா, ஒரு ஆண்டு படிப்பை இழந்து பிறகு வாழ்க்கையில் பல துன்பங்களை அடைய நேரிட்ட நான் தான் இளிச்சவாயர். அப்படித்தானே தலைவரே? இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.